நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல இணைஞ்சிருக்காங்க சீனியர் அட்வொகேட்டான nalinisri அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த அதானி வந்து நிறைய ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வந்து சர்ச்சையா வந்து அந்த விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட ரீதியாக பார்க்குறச்ச எனக்கு ஒன்று புரியல. அதானி அவர்களுடைய இது கம்பெனிகள் எல்லாமே, இந்த solar company, power company, port, இதில் எல்லாமே வந்து இந்தியன் கம்பெனிஸ் ஆக்டில் வந்து இந்தியாவோட கம்பெனிகள் சட்டம்னு ஒன்று இருக்குது. அது கீழே தான் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அந்த கம்பெனிகள்லாம் இயங்குது. இது வந்து ஃபாரின் கம்பெனி, ஃபாரினுடைய ஆக்டில் போய் அவங்க அங்கெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணல. ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ இந்தியாவில் தான் இருக்குது. எங்கே இந்தியாவில் ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்கோ அங்கே ஒன்று வழக்க தொடுக்கணும். இல்லாட்டி அந்த பாதிக்கப்பட்டவர் எங்கே இருக்கோ அங்கே வரும். அதுக்கு எது அப்படி தான் ஒரு கம்பெனிஸ் ஆக்டில் ஒரு சட்டம் இருக்குது. அது பிரிவுகள்லாம் சொன்னால் குழம்பி போயிடுவீங்க, அப்படியே மக்களுக்கு புரியும்படியாக சொல்லுவோம். அதனால் எல்லா கம்பெனிகளும், இந்த சோலார் கம்பெனிகள், போர்ட் கம்பெனிகள் எல்லாமே வந்து இந்திய சட்டத்தின்படி தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுபடி தான் அவங்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸு, சேர்மன் எல்லாமே அந்த ரூல் படி தான் அவங்க உட்காந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து ஃபாரினுடைய கான்ட்ராக்ட் போடுறதெல்லாம் கூட அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒருமித்த கருத்தோடு தான் கான்ட்ராக்ட்லாம் இது பண்ணிவிட்டு அதில் ஒரு கிளாஸ் கூட எப்படி வரும்னாங்க, நார்மலாக அந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் கம்பெனிகளோட எல்லாம் வந்து கான்ட்ராக்ட் போடுறச்ச ஆர்பிட்ரேஷன் கிளாஸ்னு ஒன்று வரும். அதாவது ஆர்பிட்ரேஷன் காரில் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பிரச்சனைகள் வருது, அது அந்த நடைமுறையில் கையெழுத்து போட்டுட்டு நம்ம நடத்திக்கிட்டே இருக்கிறச்ச நடுவில் சிக்கல்கள் ஒத்து போகாமல் வராங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் இடத்துலனாக்கா அவங்க ஆர்பிட்ரேஷனை இன்வால்வ் பண்ணணும். ஆர்பிட்ரேஷனா ஒரு நடுவர் ஒருத்தர், நீங்கள் ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒரு கம்பெனி ஒருத்தரை சொல்லலாம், இல்லை பாதிக்கப்படாத கம்பெனியும் சொல்லலாம். அதையும் தாண்டி ரெண்டு பேருக்கு நடுவாக ஒரு லிஸ்ட் ஆஃப் கம்பெனி சேர்ந்த நீதிபதிகள்லாம் இருக்காங்க. அவங்கள தான் ஆர்பிட்ரேஷன் பேர், அதாவது நடுநிலையாளர்கள் பேர், அவங்க தான் நடத்தும். அதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது இந்தியாவில். அந்த சட்டத்தை மதிக்கணுங்கிற கான்ட்ராக்ட் போடுறச்ச இந்த பண்ணுற எதிர்க்க அந்த வெளிநாட்டில் இருக்கிற கம்பெனிகள் ஒத்துக்கும். அதே மாதிரி நம்மளும் வந்து அவங்களுடைய சட்டத்தை ஒத்துக்கிறோமாங்கிறது அதில் கிளாஸ் வரும், அது பிரிவில் போடுற அக்ரிமெண்ட் போடுறச்ச வரும். இப்படி தான் நடக்கும். அது இப்போ நீங்கள் இந்த கேஸில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க குற்றச்சாட்டு என்ன வச்சுருக்காங்கனாக்கா, அதானியுடைய கம்பெனி, அதாவது எனர்ஜி கம்பெனி, பவர் கம்பெனி, அது வந்து இந்த சூரிய தகடுகள் அதை போடுறதுக்கான இது விஷயத்தில் வந்து பெருமளவில் 20 கோடி லட்ச கோடிக்கு மேலே லாபம் வரும். அதுக்கோசரம் அந்த கம்பெனி நடத்துகிற அவங்களோட கம்பெனி தான், அந்த கம்பெனியை பயன்படுத்தி இங்கே வந்து மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வந்து அங்கே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி அங்கே வந்து போடலாம், அப்படியே அங்கே இருக்கிற வேறு கான்ட்ராக்ட் ஆரம்பிக்கலாங்கிறதுனால பண்ணுறாங்கன்னு பண்ண போது கையூட்டல் கொடுக்கப்பட்டது 5 மாநிலங்களை பற்றி அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற புரூக்ளின்கிற ஒரு ஒரு மாகாணம் இருக்குது. அந்த மாகாணத்தில் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து இவங்களுக்கு இப்போ வாரண்ட்டு கொடுக்குறதா தகவல் தான் பெரிய தீப்பத்தி எரியுது. இப்போ மக்களுடைய வாழ்வாதாரம், விலைவாசி உயர்வு, எதிர்கட்சியாக செயல்படாத இந்த காங்கிரஸ் இந்த விஷயத்துக்கு இது வந்து ஒரு கம்பெனிக்கும் முதலீடு செய்தவர்களுக்கும் உள்ள தனியார் பிரச்சனை. இப்போ தனியார் பிரச்சனை, ஒரு கொலை நடந்ததுன்னா தனியார் பிரச்சனைங்க உத்தரவு வெட்டிட்டாங்கன்னு சொல்லி இப்போ திமுக அந்த காங்கிரஸோட கூட்டணிக்காரங்க திமுக அமைச்சர்கள் பேசுகிறாங்கல்ல. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பங்குதாரராக வரேன் உங்கள் கம்பெனியில், எனக்கு லாப நஷ்டம் வருதுன்னா அந்த கம்பெனிக்கு எனக்கும் நான் கேஸை போடுறேன், அவர் நடத்துகிறாரு, முடிஞ்சுது. இதில் வந்து நீங்கள் எதுக்கு நீங்கள் தலையிட்டு அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுறீங்கிறது முதல் கேள்வி. இது மூணு பக்கமும் பிரிங்க. ஒன்று, அதாவது தனிப்பட்ட நபர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வழக்கு அது ஒன்று. அந்த ரெண்டாவது என்னன்னாக்க, அந்த வழக்கில் குற்றம் புரிஞ்சிருக்காரா, இல்லை இது இந்திய சட்டத்தின்படி நடத்தப்பட வேண்டுமா, இல்லை அவங்க சட்டத்தின்படி நடத்தப்படுவது சரியா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. அதாவது சட்ட ரீதியான கேள்வி. மூணாவது கேள்வி, இது எந்த விதத்தில் அரசியல் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மூணாவது கேள்வி. நாலாவது கேள்வி, அதனுடைய லாப நஷ்டத்தை பார்க்க போகிறது அந்த கம்பெனி. அதானிங்கிற தனி மனிதர் கிடையாது. ஒரு கம்பெனிங்கிறது சட்ட ரீதியாக பார்த்தா ஒரு மனுஷனாக தான் இருக்குது. லீகல் என்டிட்டிம்பாங்க லீகலாக. அந்த லீகல் என்டிட்டிக்கு உயிர் கிடையாது. கோயிலெலாம் கூட லீகல் என்டிட்டி தான் சொல்கிறாங்க. அது மனுஷ ரூபத்தில் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதானி மேலே ஊழல், அதானி தான் கம்பெனி தான் ஊழல் செஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அதானி ஊழல் செய்யலை. அதானி சொந்த இதுக்கோசரம் தன்னுடைய பர்சனல் கெப்பாசிட்டியில் வாங்கி சாப்பிட்டதா எந்த இடத்துலையும் அலிகேஷன் கிடையாது. அவங்க அலிகேஷன் தான், குற்றச்சாட்டு தான். ஓகேயா? அதனால் இப்போ எழுந்து குதிக்கிறாருல்ல ராகுல் காந்தி, குதிக்கிறவர் கீழே உட்காந்துக்கலாம் இப்போ. ஏன்னாக்கா தனியாக பண்ணலை, உங்கள் பேரில் தனியாக நீங்கள் வந்து அந்த நேரு ஜவஹர்லால் நேரு ஃபவுண்டேஷனுக்கு சீனாலேருந்து பணம் வாங்கியிருந்தா நேஷனல் ஹெரால்டு கேஸ்லேயும் வந்து மாற்று விலை பண்ணி ஊழல் நடந்ததா இன்றைக்கி பெயிலில் இருக்கீங்க வெளியில், நீங்களும் உங்கள் அம்மாவும். அது தனிப்பட்ட கேஸு, புரியுதா? அதனால் நீங்கள் ஒரு அரசியலுங்கிற பயன்படுத்தி தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதனால் நீங்கள் தான் வந்து மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க யார் தப்பு பண்ணுறாங்கன்னு. ஒரு தனிப்பட்ட வழக்கை வந்து அரசியலாக காயப்பூசி இப்போ வரக்கூடிய குளிர்கால தொடரில் பாராளுமன்றத்தில் இது ஒரு நம்மளுடைய வரி பணத்தில் தினம் பாராளுமன்றம் நடக்குது. அந்த வரி பணத்தில் பணத்தை இவங்க சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு பேட்டாவை வாங்கிக்கிட்டு நடத்தாமல் பார்க்குறதுக்கு ஒரு வழி. எப்போ பாரு இது ஒன்று அதானி பார்ப்பாங்க, அப்படிதான் ரைட்டா? இப்போ இந்த அதானிங்கிறவரே அவருடைய அப்பாவுடைய காலத்தில், காங்கிரஸுடைய காலத்தில் தான் அவர் வந்து அவருடைய வியாபாரம் வந்து பெருகியது. அதெல்லாம் பெரிய கதையாக போகும். 2005 எப்படி அவர் வந்து மைன் வந்து அதாவது சுரங்க இது ஆரம்பித்தார், கரி கோல் இது மைனு, அதுக்கப்புறம் வந்து துறைமுகங்கள் பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் சோலார் பிஸ்னஸ், அப்புறம் அவருடைய இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு எப்படி பரவியது, அவங்கெல்லாம் எப்படி இதில் இந்தோனேஷியாவில் எப்படி ஆரம்பித்தார், 2010 11 ஆஸ்திரேலியாவில் எப்படி ஆரம்பித்தார், எப்படி அவருடைய வியாபாரம் அகண்டது, அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா பல மடங்கு அவர் வந்து வளர்ந்தது காங்கிரஸோட ரீஜியமில் தான்.
அதனால் பிஜேபிக்கு அவனுக்கு பிஜேபி அவரை வந்து பணம் தூக்கி விட்டது, மோடி தான் பின்னாடி பாதுகாக்கிற பாதுகாத்தது காங்கிரஸ். அது ராகுல் காந்தியோட அப்பாவான ராஜீவ் காந்தியும், ராஜீவ் காந்திக்கு அப்புறம் சோனியா காந்தியும் இவங்களுக்கு தான் ஃபாரின் லிங்க். ஏன்னா அவங்க அந்நியர் சோனியா. அதனால் இவங்க தான் பாதுகாத்து குளிர் காஞ்சாங்களே தவிர இதில் வந்து இப்போ ஒரு 10 வருஷமாக தான் மோடிஜி இருக்கார். 2014லேருந்து இப்போ பாஜக ஆட்சி இருக்குது. இதுக்கு முன்னாடியிலேருந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 2004லேருந்து பண்ணிட்டு இருக்காரு. 2004 அவருடைய ட்ராக்கிங் பார்த்தீங்கன்னா 2004 தான் ராஜீவ்காந்தி இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி வருது. அப்போ அந்த ஊழலுக்கெல்லாம் அப்போ வந்து பல மடங்கு பெருகினது எப்படி? ஏன்னாக்கா நான் உலகளாவிய பணக்காரர் லிஸ்ட்டில் ஒரு கம்பெனி காட்டும், ஒரு ஃபாரின் கம்பெனி, அதில் பார்த்தா திடீர்னு வந்து ஒரு 4-5 வருஷத்தில் பணக்காரர் வந்துடுறாரு அந்த லிஸ்ட்டில். கரெக்ட், வியாபாரம் பண்ணார், ப்ராஃபிட் வந்தது. அப்போ வந்து வளர்ச்சி அடைந்தது எப்போ? உங்களை தானே. அப்போ நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுத்தீங்களா? அவர் ஏன் கான்ட்ராக்ட் தான் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா போகும்போது நீங்கள் தான் ரீஜியம் இருந்தீங்க, கிளியரன்ஸ் கொடுக்குறீங்களா? ஃபாரினில் போய் நான் இந்தியன் கம்பெனி போகணுன்னாக்கா இங்கே இருக்கிற கவர்மெண்ட் கிளியரன்ஸ் கொடுக்கணும், ஆர்பிஐ கிளியரன்ஸ் வரணும். அதெல்லாம் யார் பண்ணுறது? நீங்கள் தானே பண்ணீங்க. உங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீங்கள் தானே. யார் வச்சுட்டு இருந்தா? மன்மோகன் சிங்கா இல்லை பி சிதம்பரமா? பதில் சொல்லுமா காங்கிரஸ்? ரைட், அது இப்போ டிவியேட் ஆகிடும். அதனால் அது பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தனியாருக்குள்ள ஒரு பிரச்சனைகளை வந்து அமெரிக்கா நீதிமன்றம் கையாளுவதற்கு முகாந்திரம் இருக்கான்னு என்ன படி கேட்டீங்கன்னாக்கா கட்டாயமாக கிடையாது. ஏன்னா இந்த கம்பெனி நம்மளுடைய இன்னைக்கு அந்த அதானி குழுமம் கூட நேராக சுப்ரீம் கோர்ட்டில் கேட்கலாம், இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் வாரண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க, என்னை வந்து ஒரு டெஃபமேஷன் கேஸ் கூட போடலாம் என்னை பொறுத்து கேட்டாக்க. ஏன்னாக்கா நான் வந்து இங்கே வியாபாரம் நடத்துகிறேன், உள்ளே என்ன ஊழல் நடந்ததுனாக்க அந்த இன்வெஸ்டர்கள் இங்கே நடக்கிற ஒரு கம்பெனி லா போர்டுன்னு இருக்குது, அங்கே போகலாம். இல்லை ஷேர் மார்க்கெட் ஹோல்டருக்கு செபியில் போகணும். அதான் வந்து பங்குதாரர்களை வரைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு லீகல் என்டிட்டி, ஒரு சட்டம் அதிகாரம் படைச்ச ஒரு அமைப்பு அங்கே வந்திருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து எப்படி கூப்பிட்றாங்க, இல்லை இல்லை வாரண்ட் இஷ்யூ பண்ணுறோம், இங்கே வந்து ஃப்ராடு பண்ணியிருக்கீங்க, அதனால எங்கள் இன்வெஸ்டர்ஸோட பணத்தை எடுத்து ஃப்ராட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஃபாரினர்ஸ் ஃப்ராட் ஆக்ட்னு ஒன்று இருக்கான் அமெரிக்காவில், அதை வச்சு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு போட்டோம், கூப்பிட்டு போனாலும் நிற்க போகிறது. இதுக்கு காரணம் என்னன்னாக்க, ட்ரம்ப் அவர்களை வெற்றி அடைந்த போது அதானி போய் பார்க்குறாரு. நல்லா நோட் பண்ணுங்க. இப்போ அவர் போய் பார்க்குறாரு. இன்னொன்று, இப்போ போகக்கூடிய வெளியில் போகுது இல்லையா பைடன் ரீஜியம், அந்த பைடனுடைய ரீஜியம்ல நின்னவங்க கமலா ஹாரிஸ் தோற்று போனாங்க வைஸ் பிரசிடென்ட். இவங்கெல்லாம் எப்படின்னாக்க இந்தியாவுக்கு எதிரானவர்கள், இந்தியாவுக்கு எதிரான மனநிலையை கொண்டவர்கள், ரைட்டா? ஆனால் ட்ரம்ப் வந்து என்றைக்குமே மாண்புமிகு பாரத பிரதமர் நம்முடைய இந்திய அரசோட சுமூகமான முறையில் கையாளுபவர். அவருடைய கருத்து என்னன்னாக்க, நம்மளுடைய மக்கள் அங்கே வந்து பணிபுரியிறாங்க, அதனால் ஐடி கம்பெனியில் நல்லா வளர்ச்சி அடைகிறது, அவங்க பொருளாதாரம் பெறுகிறது, அதனால் அவர் நல்ல அணுகுமுறையாக இருக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவர். அதனால தான் இப்போ போகிற போக்கில் இப்போ ஹேண்டிங் ஓவர் ஸ்டேஜில் இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ கையொப்பு வந்து இந்த மாதிரி ஒரு அந்த கவுண்டி அந்த புருக்லின் ஐ மீன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை கூப்பிட்டு இஷ்யூ பண்ண சொல்லி இது மாதிரி கூப்பிட்ருக்காங்க. ரைட்டு, கூப்பிட்டாங்கல்ல, அது போடானாக்க ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதில் எப்படின்னாக்க அது அங்கே இருக்கிற பரிபாலனத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அமைப்பு எப்படி இருக்குனாக்க. இங்கே வந்து நம்ம கிரிமினல் கேஸுங்கிறது உடனே வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் சம்மன் வரும், நம்ம போக போகிறோம். இல்லை அரெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் போனால் இப்போ வந்து 7 வருஷத்துக்குள்ளே இருந்தால் அரெஸ்ட் தேவையில்லை, இப்போ கஸ்டடியில் பண்ணுறதே தவறு அதில். அந்த மாதிரி இப்போ அவங்களுக்கு எப்படி சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஒரு ஊழல் இருக்குன்னு சொல்லி இது மாதிரி சொல்லி ஒரு பேப்பர் வந்தால் ஜூரிகள், அதாவது மொத்தம் 23 பேர் இல்லை 16 பேர் மினிமம், அதாவது நீதிபதிகள், அதாவது சட்டம் படித்தவங்களை பொதுவாக இருக்கிறவங்கள வச்சு ஒரு குழுமம் போட்டு அந்த குழுமம் வந்து இந்த இந்த வருது இல்லையா லெட்டரு, அந்த லெட்டரில் ஏதாவது அலிகேஷன் இருக்காங்கிறத பார்த்துட்டு குற்றச்சாட்டுகளுக்கான முகாந்திரங்கள் இருக்கிறதா பார்த்துட்டு அதுக்கப்புறமா அது பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து ட்ரையல் ஜூரின்னு இருக்குது. இது வந்து கிராண்ட் ஜூரின்னு பேர். இது பேர் இந்த கீழே இருக்க 2 ஜூரியாக இருக்காங்க. இது கூப்பிடுறதுக்கான ஸ்டேஜுக்கு கிராண்ட் ஜூரி. இந்த கிராண்ட் ஜூரியோட முக்கியமான இதை மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இதில் வெளிப்படைத்தன்மை கிடையாது, அது சீக்கிரட்டாக பண்ணுறாங்க. ஸோ சீக்கிரட்டாக பண்ணுறச்ச இப்போ உண்மையாகவே என் பேரில் வேணும்ட்டு பழிய போடணும்னாக்கா கூப்பிடுறதுக்கு முகாந்திரம் உண்டு. ஆனால் ட்ரையல் ஜூரியில் அடுத்த ஸ்டேஜ் வருது பாருங்க, அதில் வந்து ஓப்பனாக இருக்குமா, அப்போ வந்து மக்களில் பொதுப்படையாக நடக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் சட்டத்திட்டாங்க. அப்போ வந்து இந்த சீக்ரெட் ஜூரி சீக்ரெட்டாக இருக்கிறச்ச இதில் வந்து டாக்குமெண்ட் ஃபேப்ரிகேட் பண்ணி திருத்தி பண்ணுறதுக்கும் முகாந்திரம் உண்டு, அவங்கள வேணுட்டு கூப்பிட்றதுக்கான முகாந்திரங்கள் உண்டு. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க தான் போகிறோம் இன்னும் குறுகிய காலத்தில். அதுக்கான வந்ததுனாக்கா சட்ட அதுக்கு நடுவில் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன், இப்படி இருக்கும்போது இப்போ குதிக்கிறாரு, உடனே அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு கையில் எடுக்கிறாரு. நாங்கள் கேட்குறோம், ஒரு வாரண்ட்டு தான் வந்திருக்கு. வாரண்ட்டுக்கு வந்து மறுத்து போகலைனாக்க அந்த சட்டம் வந்து அந்த நாடு செய்ய போகுது. நீ ஏன் இந்தியாவில் அரெஸ்ட் பண்ணணும்னு கேட்குறீங்க? நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா அந்த கம்பெனியில்? உங்கள் பணத்தை எடுத்துட்டு இர்ரெகுலாரிட்டி நடந்ததா? நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க? இன்வெஸ்ட் பண்ணோம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த இன்வெஸ்டருக்கும் கம்பெனிக்கும் உள்ள சம்மந்தத்தை நீங்கள் எதுக்கு குறுக்கில் வரீங்க? நீங்கள் பண்ணலையில, எதுக்கு எடுத்தாலும் அரசு. அப்போ நாங்கள் கேட்குறோம், நீங்கள் வந்து நேரு ஃபவுண்டேஷன் ஆகட்டும், நேஷனல் ஆகாசத்தில் எவ்வளோ அமக்கலம் பண்ணீங்களே, இப்போ ரீகால் வாரண்ட்டு ஏன் போடாமல் இருக்காங்க? அதை சாரி ரீகால் வந்து உங்கள் பெயில் வந்து கேன்சலேஷன் போட்டாங்க, நீங்கள் இங்கே இருப்பீங்க. இப்போ நீங்கள் எம்பிஆர் இருந்ததில் கூட பெயிலில் தான் வந்து பண்ணியிருக்கீங்க, ரைட்டாக? காங்கிரஸுக்கு இது புரியும்படி சொல்கிறது, பி சிதம்பரத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு அரசியல் சாயம் பூசுறது. மோடி அவர்களை வந்து சொல்லி சொல்லியே காட்டுறதுக்கு பண்ணுறாங்க, இது நிற்காது. சட்டப்படி பார்த்தீங்கன்னாக்க இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குமானால் அந்த முதலீட்டாளர்கள் இங்கே இருக்கிற செபியை வந்து நாடி இருக்கணும். அதையும் தாண்டி அவர்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் பொதுநல வழக்கு மாதிரி இப்போ ஹிண்டன்பர்க், இதே மோடிக்கு அதானிக்கு எதிராக ஹிண்டன்பர்க்குங்கிற ஒரு கம்பெனி வந்து சின்ன செல்லர் பேர், அவங்க வந்து அந்த புரோக்கிஸ்ட், அதாவது இது பண்ணுறாங்கல்ல, பங்கு சதவீதம் எல்லாம் விற்கிற கம்பெனி அது. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி முறைகேடுகள் இருக்குது அப்பயும் ஆரம்பித்து அதை வச்சு பெரிய அமக்களம் பண்ணி இவங்க கேஸை போட்டாங்க. ஒரு பொதுநல வழக்கு இதில் உச்சநீதிமன்றத்தில். அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து ஒரு கமிட்டி வச்சு விசாரித்து அதில் பார்த்தா ஒரு பேப்பரை எவ்வளோ எழுதுனா துண்டு பேப்பரில் வர சமாச்சாரத்தில் ஒரு முகாந்திரம் எடுத்து பண்ண முடியாது, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் 22,000 கோடிக்கு 22,000 கோடி அளவுக்கு அவருக்கு நஷ்டம் வந்தது அதானி அந்த கம்பெனிக்கு. அதே மாதிரி இப்போ கிட்டத்தட்ட 260 மில்லியன் டாலர் கணக்குக்கு இங்கே லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அவங்களுடைய பணத்தை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதில் அமெரிக்காவில் கூப்பிடுறாங்க. இதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. வேணும்னா அவங்க வந்து இங்கே கேஸை நடத்தணும். அதில் கூட என்ன அன்ஐடென்டிஃபைடு அஃபிஷியல்ஸ், தெரியாத சிலருக்குங்கிறாங்க. இப்போ கொடுத்தவங்க பேரை கரெக்டாக கொடுக்கணுங்க. இப்போ கொடுத்தது வந்து ஏ ராமலிங்கத்துக்கு கொடுத்தாரு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் சுப்புக்கு கொடுத்தாரு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் வேலனுக்கு கொடுத்துருக்காங்க, இவங்கெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, இந்த லஞ்சம் வாங்கியிருக்காங்க, இந்த லிஸ்ட் இதோ இருக்குது, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இது எப்படி கண்டுபிடிச்சிங்க? அங்கே 7 ஸ்டெப்பு சொல்கிறாங்க இன்வெஸ்டிகேஷன். அதாவது வந்து உங்களை வந்து உங்கள் ஃபோனை ட்ராக் பண்ணுறது, உங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறது மறைமுகமாக, அந்த மாதிரி உங்கள் உரையாடலை டேப் பண்ணுறது. டேப்பிங் த ஃபோனே வந்து இல்லீகல் நம்மளுடைய சட்டப்படி பார்த்தா. அது எப்படி அது அனுமதிச்சது? இது வந்து ஏற்றுக்க முடியுமா? இது வந்து நம்ம தமிழக அரசும் அதில் பார்ட்டியாக மாட்டிருக்காங்க ஊழலில். இப்போ தமிழக அரசு பற்றியும் வருது. அது காரணம் என்னன்னாக்க, இப்போ என்ன சொல்கிறாரு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, பெயிலில் இருக்கிற அமைச்சர், பெயில் அமைச்சர் பேர் அவருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, மத்திய அரசு தான் அந்த தொகுப்பு இதெல்லாம் பண்ணுது, எரிசக்தி துறை தான், எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லி நழுவி பார்க்குறாங்க. சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். எரிசக்தி துறை அங்கேருந்து வந்து என்ன பண்ணால் கிளியரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் தமிழக அரசு தான் அந்த ஃபேக்டரி வைப்பதற்கான நிலங்கள், மற்ற மேல் தரப்புக்கு வேண்டிய சாமான்கள் கொடுக்குறது, அது எப்படி செயல்படுத்துறது, பில்டிங் அப்ரூவல், சாயில் அப்ரூவல் யார் கொடுக்க வேண்டியது? தமிழக அரசு. அப்போ தமிழக அரசுடைய பங்கு இல்லையா? ரைட்டு, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? ஏன் இப்படி சொல்கிறீங்கனாக்க, காரணம்னாக்க நீங்கள் கையுங்களவுமா இந்த மாதிரி சமயத்துலலாம் நீங்கள் கையூட்டல் வாங்கியிருக்கீங்க, அங்கே கிளியரன்ஸோட போயிடுது. அது எப்படி கேட்குறேன்? அப்போ வந்து நாங்கள் சொல்கிறோம், இப்போ மத்திய அரசு தான் வந்து சூரிய தகடுகளை வைக்க சொல்லி ஏழை ஜனங்களுக்கெல்லாம் கூட பயன்படும் சொல்லி மத்திய மாண்புமிகு பிரதமர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த எரிசக்தி வழியாக 300 யூனிட் ஃப்ரீ. அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷனை வீடு வீடாக சேர்ந்து போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஏழை மக்கள். ஒரு வீடு சின்ன வீடுனாக்கா ஒரு டியூப் லைட்டு, ஒரு டிவி, ஒரு ஃபேனு, சூரிய ஒளியை பற்றி மணக்கும். ராமேஸ்வரத்தில் நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு தமிழக அரசு செயலாக்கலை.
அப்போ மத்திய அரசு உங்களை தானே செயலாக்க சொல்லியிருக்கு. அப்போ உங்கள் பிளே உங்களுடைய ரோல் அங்கே இல்லையா? ஏன் பண்ணலை? காரணம், 300 யூனிட் ஃப்ரீயாக முடிஞ்சிருச்சுனாங்க. இவங்களுக்கு கரண்ட் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. பில் தமிழ்நாடு அரசுக்கு மின்சாரத்துறைக்கு கரண்ட் பில் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை மக்களுக்கு. அதனால் அந்த மீட்டர் வைக்கிறதையோ அதில் டேம்பர் பண்ணுறதையோ அதை வேலை வாய்ப்பு இல்லையோ ஊழல் செய்கிறதுக்கு முகாந்திரம் இல்லை. அதனால தான் நீங்கள் வந்து இப்போ பண்ணாமல் இருக்கீங்க. அப்போ இது பண்ணுறதுக்கு மட்டும் தமிழக அரசு பண்ணும். இப்போ அதானி சமயத்தில் மத்திய அரசு சொல்லி கை காட்ட முடியுமா? ஏன் இதுக்கு ஸ்டாலின் வாயை திறக்காமல் இருக்காங்க? இவங்க என்ன சொல்கிறாங்க? எதுக்கு எடுத்தாலும் மணிப்பூருங்கிற ஒரு மாநிலத்தில் அங்கே உள்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை உள்துறை அமைச்சர் அங்கே இருக்காங்க மாநிலமாக அது பார்க்குது. அதே மாதிரி உள்துறை அமைச்சர் மத்திய அமித்ஷா பார்க்குறாரு. அப்போ மட்டும் பாரத பிரதமர், மத்திய அரசினுடைய தலைவர் பாரத பிரதமர் அங்கே ஏன் போகலைன்னு கேட்குறாங்க. இப்போ நாங்கள் கேட்குறோம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மத்திய அரசுன்னு சொல்லி இந்த மின்சாரத்துறை அமைச்சர் வெயில் அமைச்சர் சொல்கிறாரு. இப்போ நான் ஏன் வந்து இது பெரிய ஊழல் குற்றச்சாட்டு அவரை கைது பண்ணணும்னு சொல்கிற காங்கிரஸுடைய சகா யார்? திமுக. ஏன் ஸ்டாலின் அவர்கள் அமைதி காக்கிறாரு? அது பணம் யாருக்கு பற்றி? இப்போ கூட அவர் இந்த சென்னை விமான நிலைய விரிவாக்கத்துக்கு அதானி கம்பெனி தான் இவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஓகேயா? அப்போ ஊழலற்றவரா? இப்போ மட்டும் ஊழலா? இது ஏற்றுக்குமா? இந்த இது கூற்று ரெடியா? இது இப்போ சம்பந்தமான வெள்ளை அறிக்கை கட்டாயம் முதலமைச்சர் கொடுத்து தான் ஆகணும். அவரையும் ஒரு பார்ட்டியை சமனுக்கு வரும், தமிழக அரசையும் கூப்பிடுவாங்க. இது இன்கேஸ் அங்கே நடக்குமானால். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னாக்க இதெல்லாம் ரெடியாகி அமெரிக்க அரசு அமெரிக்க நீதிமன்றம் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்கனாக்க அங்கே இதனுடைய கேஸோட நிலைமை நீத்து போகுங்கிறது உறுதி. ஏன்னா அங்கே முகாந்திரமே கிடையாது. இன்னொன்று இதெல்லாம் ஏற்பாடு பண்ணது டீப் ஸ்டேட். இதுக்கு எதுக்கு சொல்கிறோன்னாக்க, இப்போ சமீபத்தில் பங்களாதேஷில் அங்கே ஹசீனா அவர்கள் ஆட்சி இருக்கும்போது அதை கவிழ்க்கணும்னு சொல்லி இதே மாதிரி ஒரு கலவரத்தை கொண்டு வந்து அங்கே இருக்கிறவங்களை தூண்டி விட்டு இந்த ஃப்ராட் ஆக்டில் தான் வந்து ஆரம்பித்தாங்க. இன்டர்நேஷ்னல் ஃப்ராட் ஆக்டை நாங்கள் கண்ணு மானிட்டர் பண்ணுறோன்னு அமெரிக்கா. அமெரிக்கா யாருங்க மற்ற நாடுகளை பற்றி கவலைப்படுறதுக்கு? ஒரு நாட்டில் ஊழல் நீங்கள் யாருங்க? நீங்கள் வேணா அவங்க உங்களை பாதிக்கப்பட்ட அமெரிக்கா தான் அந்தந்த நாட்டில் போய் கேஸை போட சொல்லுங்கள். எதுக்கு இங்கே வந்து உள்நாட்டு விஷயத்தை நீங்கள் தலையிடுறீங்க? இந்த உள்நாட்டு விஷயத்தை தலையிடுறத எந்த மாண்புமிகு பாரத பிரதமரும் சரி மத்திய அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காது. கூடிய விரைவில் வன்மையான கண்டனம் தெரிவிக்கும் பைடன் அவர்கள் போகக்கூடிய அரசுக்கு. இது வருங்கால அரசு ட்ரம்ப் அவர்கள் இதெல்லாம் நினைக்கிறதா இல்லை. ஏன்னா அவருடைய அஜெண்டாவே அங்கே வந்து வெளிநாட்டவரை உள்ளே வரக்கூடாது, அடுத்தது தொழில் வளர்ச்சி பொருளாதார பெருகணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கிறச்ச இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கூட்டிருக்கலாம். இதனால் வந்து இப்போ அதானி குழுமத்துக்கு 600 கோடிக்கு மேலே பாண்டு இதெல்லாம் நஷ்ட ஈடு நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் இதெல்லாம் வந்து ஒரு மாயையாக நடத்துகிறாங்களே தவிர டைம் பீயிங் இப்போ இந்த காலகட்டத்தில் இது அரசியல் வந்து பாராளுமன்ற கூடுறச்ச ஏதாவது ஒன்று கையில் எடுக்கணும். வரி பணத்தில் வந்து போவாங்க, அட்டன் பண்ண மாட்டாங்க, தாரணா பண்ணுவாங்க, வெளியில் வராங்க. அதனால தான் இந்த அதானிங்கிறத இது ஒரு கிரியேட்டட், அதாவது முகாந்திரமே இல்லாத விஷயத்துக்கு அங்கே ஏற்பாடு பண்ண செய்து காங்கிரஸ் அதனுடைய சகாக்கள்ங்கிறத நான் உறுதியாக சொல்லுவோம்.